குற்றங்கள் இழைத்த அரசியல் கைதிகளை அரசியல்வாதிகளை வந்து கைது செய்றாங்க. இது வந்து எந்த ஒரு நல்ல இது முடிவாக இருக்குமா?
இது தமிழ் மக்களுக்கு சாதகமாக இல்லாட்டியும் நாட்டுக்கு சாதகமாக அமையும். ஏன்னு சொன்னால் இது இப்போ அப்படி அவை செய்த அநியாயங்களுக்கு தான் இப்போ இந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு
தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான ஒரு இனவாதத்தை தூண்டுற மாதிரி சில கருத்துக்களை வெளியிடுறாங்க.
எந்த காலமும் இந்த சிங்கள மக்களோடையோ, சிங்கள மக்கள் அல்ல, சிங்கள அரசியல்வாதிகள் அவையிருந்த நோக்கம் அது. ஏனென்றால் இந்த அரசியலை நடத்துறதுக்கு தமிழரையோ முஸ்லீமையோ ரெண்டு பேரையும் கொழி விடணும்.
எந்த அரசாங்கம் வந்தாலும் தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்காதுன்றீங்க.
எந்த அரசாங்கம் வந்தாலும் சிங்களவன் சிங்களவன் தான், தமிழன் தமிழன் தான். இதில் எந்த மாற்றமும் வராது. அவன் தான் தான் செய்வான்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறோம். ஆனால் இப்போத்தைய பொறுத்தளவுக்கு சுகம் இல்லைன்னு தான் சொல்ல வேணும். ஏனெண்டா நாட்டுக்கு சூழ்நிலை அப்படி. மற்றது இந்த வெயில் வகைக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுக்கு அரசாங்கம் ஒன்றும் செய்யலாம், நாங்களும் ஒன்றும் செய்யலாது. அதே மாதிரி நாட்டை பொறுத்தளவுக்கு நாடு இப்போத்தைய அரசாங்கம் செய்கிறது எங்களை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சரி என்று படுது. அடுத்தது எங்களோட தமிழற்ற பிரச்சனையை தீர்த்து வச்சா இன்னும் நல்லது. அவ்வளோதான் எங்களால் முழுசாக சொல்லக்கூடியது.
ஆ.
மற்றபடிக்கு இவையலை இவையலை அரெஸ்ட் பண்ணுற கொள்றாண்டா அவை செய்த அநியாயத்துக்கு தான் அவை அரெஸ்ட் பண்ணிப்படணும். அதை நாங்கள் புள்ளியான்னு சொல்லிடலாம், சரியான்னு சொல்லிடலாம். ஏன்னா அவை செய்த புள்ளியத்தான் இப்போ தண்டனை அனுபவிக்கணும்.
அப்ப நீங்க கிழக்குல கைது செ கிழக்குல வந்து சில கைதுகள் இடம்பெற்றிருக்கு, அதை பத்தி நீங்க அறிஞ்சிருக்கீங்களா?
கிழக்க பொறுத்தளவுக்கு நாங்கள் பேப்பர் வாசிக்கிற மொழியும் மற்றபடிக்கு அதுகள் இந்த வடிவம் எங்களுக்கு தெரியாது. மற்றது வடக்கில் உள்ளது நடக்கிறதுல உள்ளவுக்கு தெரியும் எங்களுக்கு. இந்த பேப்பர் நியூஸ் தான் எங்களை.
இப்ப இந்த அரசாங்கம் வந்து அதிகளவாக நிறைய குற்றங்கள் இழைத்த அரசியல் கைதிகளை அரசியல்வாதிகளை வந்து கைது செய்றாங்க. இது வந்து எந்த ஒரு நல்ல இது முடிவாக இருக்குமா? தமிழ் மக்களுக்கு ஒரு சாதகமாக அமையுமா? தமிழ் மக்களோட பிரச்சனை தீருமா?
இது தமிழ் மக்களுக்கு சாதகமாக இல்லாட்டியும் நாட்டுக்கு சாதகமாக அமையும். ஏன்னு சொன்னால் இது இப்போ அப்படி அவை செய்த அநியாயங்களுக்கு தான் இப்போ இந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கணும். அதான் அன்றைக்கு ஒரு பேப்பர்லன்னு சொன்னாங்க, இந்த கைது செய்யப்படுறாக்கள் சொத்தை சேர்த்து வைக்கணும், ஆனால் போய்க்க கொண்டு போயினமாண்டா இல்லை. ஆனால் அதை இப்போ என்னவோ பார்க்கவோ அவை ஏழாம் கட்டத்தில் ஜெயிலில் இருக்கணும் என்று சொல்லி சொல்லி நம்ம பேப்பரில். அதே மாதிரி தான் இப்போ ஒரு தரம் ஒன்றையும் கொண்டு போக போகிற இல்லை, இதுக்கு பிறகு நல்ல மாதிரி இருக்கும்னு தான் எங்களுடைய ஆசை. இனி அவை என்று எண்ணம்.
என்னண்டா ஐயா, இப்ப சில கைதுகள் இடம்பெற்றாலும், இப்ப குற்றம் செய்வ செய்பவர்களை கைது பண்ணினாலும், இப்ப இந்த அரசாங்கம் வரும்போது கூறி வந்த முக்கியமான விடயங்கள்ல இந்த தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்ற ஒரு முக்கியமான கருத்தை முன் வச்சு வந்தவங்க. இந்த வடக்குகள் வடக்குகள்ல வந்து அரசியல் பிரசாரங்கள் மேற்கொள்ளும் போதும் இந்த விடயத்தை முன்வைத்தாங்க. ஆனா அது சம்பந்தமா எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்க இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது அரசியலில் வந்து உடனடியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்காது. அது நாங்கள் அரசாங்கத்துக்காக கதைக்கிறோண்டல்ல, பொதுமக்களுக்கு எங்களுக்கு எங்களோட மக்கள்ன்ற பிரச்சனை தான் முக்கியம். இது உடனடியாக செய்ய வேண்டிய வேலை. ஆனால் இப்போ வந்த உடனே அவையாலும் செய்யலுமோ தெரியாது. ஏன்னா பார்லிமெண்ட்டில் இருக்க மற்ற எம்பிமார் பெரும்பான்மையாக இருக்கிற சிங்கள மக்கள், அவை வந்து தமிழருக்கு ஒத்துக்கோ உழைக்கிற ஒத்துழைக்கிற அளவுக்கு இருக்காது. அதால் இழுபட்டி போகும். ஆனால் அது கட்டாயமாக செய்வ செய்வினம் என்று நான் நினைக்கிறேன்.
தற்போது ஐயா இப்ப இந்த சிங்கள தமிழின இந்த இனவாதத்தை அடுத்து இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இந்த சிங்கள அரசியல்வாதிகள் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான ஒரு இனவாதத்தை தூண்டுற மாதிரி சில கருத்துக்களை வெளியிடுறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து இப்போ அது எந்த காலமும் அந்த சிங்கள மக்களோடையோ, சிங்கள மக்கள் அல்ல, சிங்கள அரசியல்வாதிகள் அவையிருந்த நோக்கம் அது. ஏனென்றால் இந்த அரசியலை நடத்துறதுக்கு தமிழரையோ முஸ்லீமையோ ரெண்டு பேரையும் கொழி விடணும், அல்லது சிங்களவரையோ தமிழரையோ கொழி விடணும் என்றாத்தான் அவைந்த அரசியல் கொண்டு நடத்தலாம் என்ற ஒரு நோக்கத்துக்காக அது இந்த காலம் இல்லை அந்த காலம் நோக்கம் செய்து கொண்டு வருகிறோம்.
தற்போதைய அரசாங்கம் நிறைய முயற்சிகள்ல ஈடுபட்டு வருது. அப்படி ஈடுபட்டு வந்தாலும் பொதுஜன பெரமுன, அதாவது மஹிந்த ராஜபக்சேனுடைய கட்சிகள், அவருடைய அவர் சார்ந்த கட்சிகளுக்குடைய அரசியல்வாதிகள் சொ தற்போது சொல்ற என்னென்னா, இந்த அரசாங்கம் வந்து சில கடன்களை பெற்று தான் இந்த நாட்டை நடத்துது, இந்த பொருளாதார நிலைமைக்கு இந்த அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு நில நிறைய குற்றச்சாட்டுகளை இந்த அரசாங்கம் மேல வைக்கிது. ஆனால் தற்போதைய பொருளாதார நிலைக்கு வந்து இந்த அரசாங்கம் மட்டும் காரணமாக இருக்க முடியாது. என்னடா இதுக்கு முதல் நடந்த அரசாங்கங்களும் இதுக்கு காரணமாக அமைகின்றது. அப்ப ஏன் இந்த அதாவது முக்கிய பொருள் முக்கியமான இப்ப தற்போதைய பொருளாதார நிலைமைக்கு மிக முக்கியமான காரணமாக கோட்டாபாய அவர்களுடைய அரசியல் காலமும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி அவருடைய அரசியல் காலமும் தான் இதுக்கு முக்கியமான பொருளாதார தடையாக காணப்படுது. இருந்தும் அவர்கள் இப்போ தற்போது இந்த அரசாங்கம் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இது எவ்வாறு சாத்தியமாகும்?
அது அவர் தாங்கள் தப்பிக்கொள்றதுக்காக அந்த இந்த அரசாங்கத்தில் குற்றத்தை போடின மொழிய செய்தது முழுக்க அவைதான். அது உலகத்துக்கு உலகத்துக்கே தெரியும், இலங்கைக்கு மாத்திரமல்ல உலகத்துக்கே தெரியும் அவர் செய்த புள்ளிகள் என்னண்டு. அவை தாங்கள் ஆட்சியில் இருக்க வேணுமன்றதுக்காக எவ்வளவோ செய்தவர். அதில் முக்கால்வாசி தமிழ் மக்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் செய்தவர். தங்கள் சிங்கள மக்களுக்கு செய்ய செய்ததை விட தமிழ் மக்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு வீதத்துக்கு மேலே அநியாயம் செய்தவர். அதுக்கு தான் இன்றைக்கே அனுபவிக்கிறோம். அதை நாங்கள் அந்த அதாவது மனவேதனையோட சொல்லக்கூடியதாக இருக்குது. வேறு என்ன தெரியுமா சொல்ல நாங்கள் இவ்வளவு தான் ஏன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கம் வந்தாலும் சிங்களவன் சிங்களவன் தான், தமிழன் தமிழன் தான். இதில் எந்த மாற்றமும் வராது. அவன் தான் தான் செய்வான். இன்றைய பாருங்க பவனியாவில் காணியை பிடிக்கிறாங்கடா, அதுக்கு எங்கள் யாக்களும் சேர்ந்து உதவியாக நிற்கணும். ஏன்னு சொன்னால் எங்களோட இனம் அப்படி கொத்த எட்டப்பன் பரம்பரை காட்டி கொடுக்குற பரம்பரை. அதனால நாங்கள் ஒரு தடையும் கூட சொல்லிடலாது. எதை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நிம்மதியாக வாழப்பா.
எப்படி போகுது உங்களோட வியாபார நடவடிக்கைகள் இப்போ?
வியாபாரம் இப்போ வாடு செவு பார்த்தாரு.
ஏன் தேங்காய் விலைகள் இப்போ எப்படி போகுது?
தேங்காய் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு.
தற்போதைய நாட்டில் இருக்கிற பொருளாதார நிலைமைகள் எப்படி ஐயா காணப்படுது? மக்கள் வந்து ஒரு நாள் அவங்களோட அன்றாட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா?
இப்போ அப்படி ஒன்றும் இல்லை. வருமானத்துக்கு தகுந்த தகுந்த செலவு மேலே தான் இருக்குது. செலவு கூட.
கிழக்குல வந்து சில கைதுகள் இடப்பட்டிருக்கு, இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்ப இந்த க கைது இந்த கைதுகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது இந்த அரசாங்கம் வந்து ஒரு நல்ல முடிவுகளை இப்போ இங்க தற்ப இதுக்கு முதல் நடந்த காலங்களுக்கான ஆஹ் அந்த யுத்தங்களுக்காக இருக்கட்டும், இல்லை ஈஸ்டர் குண்டு தாக்குதலாக இருக்கட்டும், இவ்வாறான இதுக்கெல்லாம் ஒரு நியாயத்தை பெற்று தருமா?
எங்கே வார அரசாங்கமெல்லாம் இப்படியே ஏமாற்றி ஏமாற்றி இப்படியே கொண்டு போ போய் கொண்டு இருக்கு. வருங்கால சங்கதி தான் இதுகளுக்கு நீ முடிவு எடுக்கணும்.
அப்ப இந்த கைதுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்ப இது வந்து சும்மா மக்களை ஒரு நாடகத்துக்காக கைது செய்திரு.
அது ஒரு அரசியல் செல்வாக்குக்காக செய்கிறாங்க, வேறு ஒன்றும் வருவதில்லை. இந்த இவர் வந்து இப்போ ஆறு மாதம் முடிஞ்சது, இன்னும் ஒரு கைதிகளும் விட்டது இல்லை. இப்படி தான் ஏமாற்றி கொண்டு போய் கொண்டிருக்காங்க.
அப்ப இந்த அரசாங்கம் வந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்காதுன்றீங்க.
நல்ல முடிவு வேற. நம்மளை தமிழன் ஒற்றுமை இல்லை. நம்மளை தமிழ தமிழ் கட்சியிலே ஒருவன் அங்கால ஒருவன் இங்கே இப்படியே நிற்கக்குள்ள எதுவும் ஒன்று வட்டாத்தான் எல்லாத்துக்கும் முடிவு வரும். இது ஒருவன் காட்டி கொடுக்குற எட்டப்பன் கூட்டம், ஒருவன் அவன்ட சுயநமாக பார்த்து கொண்டு வந்தால் தமிழனுக்கு முடிவு வராது. தமிழன் என்று போராட்டத்தை துவங்கினாங்க, பிறகு அழிகிறது ம பொதுமக்கள் தான் அழியுது. அவங்கவுங்க பதவியில் ஏற்றுக்கொண்டு இருக்காங்க.
வடமாகாணத்துல வந்து தற்போதைய அரசியல்ல வந்து அரசியல்கள் கட்சிகள் வந்து நிறைய பிரிவுகள் காணப்படுது, ஒற்றுமை, இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கு?
எல்லாம் அரசியல் தந்திரங்கள் தான். விறக்குல அரசியலுக்கு விறக்குல அதை தர இதை தரேன்னுவாங்க, அப்புறம் ஒன்றுமே இல்லை. இப்படியே தூந்து போக வேண்டியா. அவங்கவுங்க சுயநலத்தை தான் பார்க்குறாங்க, மக்கள் சேவையை ஒன்றும் பார்க்குறாங்க.